கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓடி போலாமா, இல்ல ஓடி போய் கல்யாணம் தான் கட்டிக்கலாமா?
பின்னாடி ஒரு பின்லாடன் இருக்கான் பாரு, அவனை வேணா கூட்டுன்னு ஓடி போ.
நான் ரெடி, நீ ரெடியா?
என்ன கிண்டலா?
பெருசா கல்யாணம் பண்றாங்களா? கல்யாணம் நான் போனோமா அதுக்கு?
முடிவா நீ என்ன தாண்டி சொல்ற?
முடியாதுன்னு சொல்றேன். எங்க குடும்பத்தை மதிக்காத யாரையும் நான் மதிக்க வேண்டிய அவசியம் இல்ல.
வேண்டாம், நீ மதிக்க வேண்டாம். என்ன பண்றது?
நீங்க போங்க.
எனக்கு எனக்கு முக்கியமான வேலை இருக்குடி. இல்ல நான் போக மாட்டேனா? நம்ம வீட்ல இருந்த அந்த கல்யாணத்துக்கு யாரும் போகலன்னா அவங்க தப்பா நினைப்பாங்க.
ஓவர் சத்தமா இருக்குது வேலு, போய் ஒரு அட்டெண்டன்ஸ் போட்டு வந்துரு.
என்ன வேணாலும் நினைச்சுட்டு போட்டோம், அத பத்தி எனக்கு கவலையே இல்ல. போக முடியாது, முடியாது.
Stop it, stop it. அடடடடட, இதுனா பார்லிமெண்ட் மாதிரி இப்படி சத்தம்? நாலு பேப்பர் எழுத்து எழுத்துன்னு திட்டினா மட்டும் பத்தாது, குழந்தைங்களை பீஸ்ஃபுல்லா படிக்க விடுங்க.
வேலு, நீயே சொல்றா, எங்க அம்மா அப்பா அறுபதாம் கல்யாணத்துக்கு அவங்க குடும்பத்துல இருந்து யாராவது வந்தாங்களா?
வரல ஏன்? அப்பாவே அன்னைக்கு லேட்டா தானே வந்தாரு.
இப்ப அவர் தம்பி பொண்ணு கல்யாணமா, அதுக்கு நான் திருச்சிக்கு போகணுமா?
ஐயா, அது எப்படிமா முடியும்? மதியாதார் தலைவாசல் மிதியாதேன்னு அவ்வையாரே சொல்லிருக்காங்கம்மா.
டேய், நீ என்ன உங்க அம்மாவுக்கு சப்போர்ட்டா?
சப்போர்ட் இல்லப்பா, நியாயத்தை சொல்றேன்.
ஓ, அடடா,
அன்னைக்கு தாத்தாவும் பாட்டியும் மாலையும் கழுத்துமா மனக்கோலத்துல எவ்வளவு ஃபீல் பண்ணாங்கன்னு எனக்கு தான் தெரியும். அந்த சம்பவம் இன்னும் என் கண்ணு முன்னாடியே இருக்குமா. என்ன பொறுத்த வரைக்கும் இந்த வீட்டுல இருந்து ஒரு ஈ காக்கா கூட அந்த கல்யாணத்துக்கு போக கூடாது.
அதான்
சரி சரி, எதா இருந்தாலும் அமைதியா பேசுங்க, நான் படிக்கணும்.
நீ போடா தங்கம், போ போய் படி.
ம், என்ன அதனால என்ன இப்போ எல்லாம் நம்ம அப்பா வாங்கி கொடுத்தது தானே. என்ன பூவி
அவன் புக் எதுன்னு அவனுக்கு தெரியல.
தெரிஞ்சிட்டா மட்டும்.
போங்க சார், போய் படிங்க சார்.
Thank you.
மச்சான் ஏய் மச்சான், நாம செமிஃபைனலுக்கு செலக்ட் ஆயிட்டோம்.
நிஜமாவா?
வர பதினெட்டாம் தேதி மதுரைக்கு போய் மேட்ச் ஆடுறோம்.
யா.
நான் போய் புள்ளிங்களாண்ட சொல்லிட்டு வந்துறேன். வச்சா
உங்க தம்பி பொண்ணு கல்யாணம் தானே, நீங்க ஒரு நாள் லீவ் போட்டு போங்க.
பதினெட்டாம் தேதி மதுரையில மேட்ச் எப்படி?
ஏய், பதினெட்டாம் தேதி எனக்கு முக்கியமான கான்ஃபரன்ஸ் இருக்குன்னு உன்கிட்ட எத்தனை தடவை சொல்றது?
அதுக்கு நான் என்ன செய்யறது?
அப்பா ஒரு நிமிஷம், உள்ள போய் ஒரு தடவைக்கு பன்னெண்டு தடவை யோசிச்சு பார்த்தேன்.
என்னமோ பண்ணுடி.
நீங்க சொன்னதான் கரெக்ட்னு தோணுச்சு. பதினெட்டாம் தேதி திருச்சி கல்யாணத்துக்கு நம்ம வீட்டுல இருந்து யாராவது போயே ஆகணும்.
என்னடா திடீர்னு அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ற?
சப்போர்ட் இல்லம்மா, நியாயத்தை சொல்றேன். மதியாதார் தலைவாசல் மிதியாதேன்னு ஔவையார் சொல்லியிருக்காங்கன்னு அப்ப சொன்னேன். ஆனா இப்ப திருவள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நான நன்னையும் செய்து விடல்னு சொல்லியிருக்காரு. இப்ப இவர் சொல்ற மாதிரி நடந்தாதான் சுற்றமும் நட்பும் நிலைக்கும்.
சரி வேலு, அப்ப நானே போயிட்டு வந்துடுறேன்.
நீ எப்படிமா போக முடியும்? உன்னதான் இன்சல்ட் இன்சல்ட் பண்ணிருக்காங்களே.
ஆமா இல்ல?
ஆமாவா இல்லையா? ஏதாவது ஒன்ன மட்டும் சொல்லு.
ஆமா மட்டும்தான்.
ஆ, இருந்தாலும் யாராவது ஒருத்தர் நம்ம வீட்டுல இருந்து போயே ஆகணுமே. புவனாவை அனுப்பலான்னு அவளும் சின்ன குழந்தை, யார அனுப்புறது? ஏ, என்னதுக்காக போக சொல்ற? முடியாது, <laughs> முடிய முடியாது.
நான் சொல்லவே இல்லையே.
இப்ப சொன்னிய, சொல்லவே இல்லைன்னு சொன்னல, அதைத்தான் சொன்னேன்.
என்ன சொன்ன? ஆமா. அட
டேய், கல்யாணத்துக்கு நீயே போயிட்டு வா.
என்ன பண்ணீங்க? பதினேழு அங்க, பதினாறு இங்க, பதினெட்டுல முடியாது முடியாது. Not possible at all.
அதெல்லாம் சும்மாப்பா, அவனே அனுப்புங்க.
ஏய், நீ தான் போற. நீ
என்ன புவனா, நீ மாட்டி விட்டுட்டியே.
அந்த பேங்க் பாஸ்புக் கொஞ்சம் கொடு.
போறேன், போய் கலந்துக்கிறேன். கலந்துக்கிட்டு கபடி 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 கபடி.
வேலு ஜாகிரதை.
ஏய், அவன் என்ன சின்ன குழந்தையா? அவனுக்கு தெரியாதா?
காலம் கெட்டு கிடக்குங்க.
டேய், கல்யாணத்துக்கு போகும்போது புக்ஸ் எதுக்குடா?
அது திருச்சி போறதுக்கு ஆறு மணி நேரம் ஜேர்னி ஆகும்லப்பா. அந்த டைம் எதுக்கு வேஸ்ட் பண்ணணும்னு அரியர் எக்ஸாம்க்கு படிக்கலாம்னு எடுத்துட்டு போறேன்.
இதெல்லாம் ரொம்ப ஓவரா இருக்குப்பா, என்னால முடியல. இவனை கேட்க இங்க யாருமே இல்லையா? என்ன தயவு செஞ்சு யாருக்கா தத்து கொடுத்துருங்க, இல்லன்னா முதியோர் இல்லத்துல கொண்டு போய் சேர்த்துருங்க.
அப்பா புவனா, அதுக்கு பேர் முதியோர் இல்ல இல்லம்மா, குழந்தைகள் காப்பகம்.
ஏண்டி எப்ப பார்த்தாலும் அவனை சந்தேகப்பட்டுட்டே இருக்க? அப்புறம் வேலு, உங்க அப்பா ஆளுங்களா நெய் நெய்னு ரொம்ப ஒட்டி உறவாடுவாங்க.
கரெக்ட்.
அவங்க கிட்ட கொஞ்சம் அளவா வச்சுக்கோன்னா.
ம் ஏமா எப்ப பார்த்தாலும் அப்பா சொந்தக்காரங்களை பத்தி தப்பாவே பேசுற? அவங்களாம் ரொம்ப நல்ல நல்லவங்கம்மா. இல்லப்பா?
இவளுக்கு வேற வேலையே இல்ல.
போடுங்க போடுங்க போடுங்க.
இது செலவுக்கு வச்சுக்க. நூறு ரூபாடா, பார்த்து செலவு பண்ணு. இந்தா.
கத்தையா கொடுப்பாருன்னு பார்த்தா ஒத்தையா கொடுக்குறாரு. இதுக்கு தான் இவ்வளோ பில்டப்பா?
என்ன?
சரி சரி வரேன்.
டேய், இத மறந்துட்டு போறேடா.
என்ன என்ன அது இது?
கிஃப்ட் வெள்ளி குடம் உங்க அப்பா ரொம்ப தேடி வாங்கிட்டு வந்திருக்காரு. எட்டாயிரம் ரூபாயா விலை.
குத்தடி குத்தடி சைலக்கா, குனிஞ்சு குத்தடி சைலக்கா, குடத்தை வச்சு கும்மி அடியே, கடல் ரொம்ப தண்ணி அடியே, கடல் ரொம்ப தண்ணி அடியே.
ஆஹா,
டேய் என்னடா
இல்லம்மா, இதை வச்சு மொய் நோட்ல அப்பா பேரை மட்டும் எழுதவா, இல்ல உங்க பேரும் சேர்த்து எழுதவா?
நரி பேர்ல ஓட்டேரி நரி பேர்ல எழுதுங்கோ. நாட்டுல மழை கிடையாது, விவசாயம் கிடையாது, ஏழைங்க துட்டு இல்லாம கஷ்டப்படுறாங்க. ஆனா உங்க கும்பல் கிட்ட மட்டும் துட்டு வந்துகினே இருக்குது. எப்படி செட்டு?
உங்களுக்கு கஷ்டம் இருக்கிற வரைக்கும் நம்ம கையில காசு இருக்கும்.
நாங்கெல்லாம் உஷார் ஆயிட்டோம்னா
நாங்க ராஜஸ்தானுக்கே போயிடுவோம்.
வேலை கச்சேரி ஆரம்பிச்சிடலாமா?
ஏ ஆதிவாசி அடக்கிவாசி, மதுரை மேட்ச்ல போய் ஜெயிச்சுட்டு வந்த பிறகுதான் கச்சேரிலாம்.
வேலு?
அடிங்கப்பா, நல்லா அடிங்க. கல்யாணத்துக்கு போகாம வந்தேன்ன உண்டு இல்லைன்னு ஆக்கிற முடிவோட தானே இருக்கீங்க. உங்க ஆதங்கம் தீர்ற வரைக்கும் நல்லா அடிங்கப்பா, அடிங்க.
பேசினதெல்லாம் மறைஞ்சிருந்து கேட்டு வந்த மாதிரி இருக்கு.
ஒரு அப்பாவோட மனச பிள்ளையால தான் புரிஞ்சுக்க முடியும்னு சொல்லுவாங்க. நீ கொஞ்சம் பேசாம இருக்கியா? விளையாடுற நேரமா அது. அப்பா, நான் கல்யாணத்துக்கு போகாதது காரணமே இந்த பிஸ்கெட் தான்.
ம், இந்த இடத்துல எப்படின்னு நீங்க கேட்கணுமா?
எப்படிடா?
ஆ கேட்சிட்டா. நான் ட்ரெயின்ல படிச்சுக்கிட்டே போயிட்டு இருந்தேன். எதிரில் இருந்த ஒருத்தர் தள்ளு என்கிட்ட பேசிக்கிட்டே வந்தார். நானும் அவர்கிட்ட பேச்சு கொடுத்தேன். பதிலுக்கு அவர் எனக்கு இந்த பிஸ்கெட்டை கொடுத்தார்.
கண்டவன் கிட்ட எல்லாம் எதுக்கு நீ பிஸ்கட் வாங்கி சாப்பிடுற?
அவர் பாக்குறதுக்கு அப்பா மாதிரி அவ்வளவு டீசெண்டா இருந்தாருமா.
சரி சரி, அப்புறம் என்னாச்சு?
இதுல இருந்து ஒரே ஒரு பிஸ்கெட் சாப்பிட்டது மட்டும் தான் எனக்கு ஞாபகம் இருக்கு. கண்ணை திறந்து பார்த்தா திருநெல்வேலி ஸ்டேஷன்ல தனி மரமா நின்னுகிட்டு இருந்தேன்.
திருநெல்வேலி ஸ்டேஷன்ல நின்னுட்டு இருந்தியா? நம்பவே முடியல.
சரி உட்கார்ந்துட்டு இருந்தேன். இப்போ அதுவா முக்கியம்? ஏமா எப்பவுமே போனா ஒரு கேள்விக்குறியாவே இருக்கா?
அவ அப்படிதான்டா, நீ சொல்லு.
எங்கப்பா விட்ட?
திருநெல்வேலி ஸ்டேஷன்ல.
ஆ, திருநெல்வேலி ஸ்டேஷன்ல.
அப்பா, அந்த வெளிக்கூடம் வெளிக்கூடம் அது எங்கன்னு கேளுங்கப்பா.
ஆ
இந்நேரத்துல பள்ளிக்கூடத்துக்கு நீ எதுக்கு போனோம்?
பள்ளிக்கூடம் இல்லடா, வெள்ளிக்கூடம்.
வெள்ளிக்கூடம். ஆமா வெள்ளிக்கூடம் கொடுத்தீங்க. அந்த வெள்ளியா இருக்குமா தானே வெள்ளிக்கூடம். ஆமா இப்ப என்ன அதுக்கு?
அப்பா யோசிக்கிறான்ப்பா, யோசிக்கிறான்.
யோசிக்கிறேனா? நடந்து அப்படியே சொல்றதுக்கு நான் எதுக்கு மேன் யோசிக்கணும்? இந்த மயக்கம் வந்து கலந்து அந்த பிஸ்கெட்டை கொடுத்ததை அந்த வெள்ளி கொடுத்த அச்சின்னு போறதுக்கு தானே அடிச்சுட்டான்.
ரயில்வே போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தியா?
இது ஒரு நல்ல கேள்வி.
ஏய், பதில சொல்றா.
ஒரு போலீஸ் ஆபீசர் பையன் தான். நானே போய் திருட்டு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தா அது அப்பாக்கு எவ்வளவு பெரிய அவமானம். ஆமா, அப்பா இன்னும் என்ன நம்பவே இல்லை. அவரை நம்ப வைக்கிறதுக்கு ஒரே ஒரு வழிதாமா இருக்கு. அப்பா நான் சொன்னதெல்லாம் உண்மைப்பா. புவனா மேல சத்தியப்பா.
ஐயோ
ஆமா உங்க மேல.
வேண்டாம் வேண்டாம், நீ டென்த்ல ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வருவேன்னு பாட்டி மேல சத்தியம் பண்ண. பாவம் பாட்டி பாஸ் ஆயிட்டா.
அப்பா உங்க மேல
ஐயோ வேண்டடா.
மாட்டம்மா. சத்தியத்து மேலே யாரா சத்தியம் பண்ணுவாங்களாமா? ஐயோ
வேலு வேலு என்னாச்சுடா?
டேய் என்னாச்சு?
பாப்பா பசிக்குதுப்பா.
என்னடா
அம்மா, என் பூரிய காணோம்.
அப்பாட்ட கம்ப்ளைண்ட் கொடு, கண்டுபிடிச்சு தருவாரு.
இல்ல, நீதான் எடுத்த.
ஏய்
ஏய்
அம்மா, இவன் என் பூரிய திருடிட்டான்.
என்னடி?
போலீஸ்காரன் பையன் திருடங்கிறது கரெக்டா இருக்கு.
ஹலோ, ஆ நான் தான் பேசுறேன்.
ஏண்டி அதிக பிரசங்கி, அவன் கூட சண்டை போடுறதுலயே குறியாரு. இந்தா எப்ப பார்த்தாலும் நச நச நசன்னு.
ஆ ஆ ஓகே, ஆ ஆ சரி சரி சரி, நான் அப்புறம் கூப்பிடுறேன். ம், இதுல இருந்து பூரி எங்க?
வெரி சாரி, உங்களுக்கு இன்னும் புரிய வைக்கல.
டேய் நான் பார்த்தேன்டா,
அடடடடா, இருபத்தி நாலு மணி நேரம் காக்கி சட்டைகளோட பழகி பழகி எதை பார்த்தாலும் காக்கி கலர்ல பூரி மாதிரியே தெரியுது உங்களுக்கு.
வெச்ச மாதிரி இருந்தது.
ஐயோ வச்சது உங்களுக்கு இல்லப்பா, இவளுக்கு. பாருங்க, காணோம் காணோம்னு சொல்லிட்டு பன்னெண்டு பூரியை தின்னுட்டு புல்டோசர் மாதிரி உட்காந்துருக்கா பாருங்க.
ஏய் பூரி கொண்டு வா.
ஐயோ அப்பா பூரி எல்லாம் தீந்து போச்சு. அம்மா அப்பாக்கு அந்த பழைய சோத்தை கொட்டு, பாவம் பசிக்குது.
நீ சாப்பிட்டாச்சாடா?
ஆ ஆ.
டேய் வேலு, இன்னும் என்னடா தூக்கம்? ஏந்திரடா, மணி எட்டு ஆகுது, எந்திரிடா. இழுத்து போத்திட்டு எப்படி தூங்குறான் பாரு. வேலு எந்திரிச்சு காஃபி குடி. எல்லாம் கண்ட கண்ட இடத்துல வீசிடுவான். கேட்டா கலைஞ்சிருந்தாதான் வீடு, அடுக்கி வச்சிருந்தா அடகு கடைன்னு ஏதாவது சினிமா பாத்துட்டு வந்து வசனமா பேசுறது.
அம்மா, என் கண்ணாடிய பாத்தியா?
என்னடி எல்லாத்தையும் என்கிட்டயே கேளு.
அம்மா, அம்மா இங்க வந்து பாரு, தடியன் காஃபி குடிச்சிட்டு திரும்ப தூங்குறாமா.
என்ன? அவன
ஐயோ,
என்னடா சத்தம்?
மருதமலை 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 முருகா.
என்னடா முருகா?
மருதமலை மாமணியே முருகையா, தேவரின் குலம் காக்கும் வேலையா ஐயா.
என்ன திடீர்னு சாமி பாட்டு?
மருத
என்னாச்சு உனக்கு?
இன்னைக்கு தைப்பூசம் இல்ல?
இன்னைக்கு தைப்பூசம் இல்லையே.
அதத்தான் நானும் சொன்னேன், இன்னைக்கு தைப்பூசம் இல்ல. அதுக்காக முருகரை மறந்துட முடியுமா? நெவர். சட்டுக்கூடு சந்தனம் சட்டுக்கூடு சந்தனம் ஜின் சக்க ஜின் சக்க ஜின் சக்க ஜின் சக்க.
அம்மா, என் பிங்க் கலர் சுடிதார் எங்கம்மா?
ஏண்டி அவன் கபட்ல தானே இருக்கு, எடுத்துக்க.
என்ன
என் Dress எடுக்கணும்.
Dress எல்லாம் இங்க இல்ல.
பிங்க் சுடிதார் பீரோக்குள்ள தான் இருக்குன்னு அம்மா சொன்னாங்க.
உனக்கு ட்ரெஸ்ஸே இல்லையா? பிங்க் கலர் சுடிதார் தான் பொண்ணுமா நீ? வா.
சரி. என்ன?
ஒண்ணு இல்லையே.
இதான் வர வர நீ ரொம்ப ஓவரா போற, வச்சுக்கிறாரு.
வேலு, என்னடா பண்ணிட்டு இருக்க?
ஒண்ணு இல்லையே.
காலையில எந்திரிச்சோன்னா ரெண்டு விஷயம் தவறாம பண்ணணும்.
என்னது?
ஒண்ணு சாமி கும்பிடணும், அது நமக்கு நல்லது. இன்னொன்னு குளிக்கணும், அது நம்மள சுத்தி இருக்கிற எல்லாருக்கும் நல்லது.
ம்
போய் குளி.
நீ நல்லா பேச கத்துக்கிட்ட மௌ.
ஐ, அழகா பொண்ணு மாதிரியே இருக்குடா.
பொம்மைமா?
பாக்கிறதுக்கு ஒரு பொண்ணு உள்ள உட்கார்ந்து இருக்கிற மாதிரியே இருக்கு.
ஆமா, நான் தான் ஒரு பொண்ணை கூட்டிட்டு வந்து பொம்மை நோட்ல மறைச்சு வச்சிருக்கிறேன். போய் வேலையை பாருமா.
சும்மாரா, அழகா இருக்கு. ஆனா ஏதோ ஒண்ணு குறையுதே. ஆ, பொட்டு இல்ல.
இப்ப என்ன பொட்டு வைக்கணும் அதானே?
ஆ,
குடு, நானே வைக்கிறேன்.
இப்பதான் அழகா லட்சணமா இருக்கு. போய் குளிடா.